திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. இந்த பாடலின் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். புனிதமான சொற்கள் கொண்ட வேதங்களுக்கு துணையாக இருந்து அவற்றை அருளியவனும் ஒளியாக இருந்து நமக்கு வழிகாட்டுவனுமாகிய சிவபெருமானின் பொன் போன்று பொலிவும் இணையான திருவடிகளை நமது மனதினில் பொருந்த வைத்து நாம் கையால் தொழுது வழிபட்டால் கல்லுடன் பிணைக்கப்பட்டு கடலெல்லாம் தள்ளிவிடப்பட்டாலும் நமக்கு பெரிய துணையாக இருந்து சிவபெருமானின் திருநாமமாகிய நமச்சிவாய நம்மை காப்பாற்றும் என்கின்றார் அப்பர் சுவாமிகள். மீண்டும் கூறுகிறேன். சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சலும் நற்றுணையாவது நமசிவாயவே.